வணக்கம். இந்த காணொளியிலே வந்து நாங்கள் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், இன்றைக்கு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கின்ற கடந்த மாதம் நடைபெற்று முடிந்த விமான விபத்தின் அறிக்கைகள் பற்றி தான் நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். அதாவது போன மாதம் ஜூன் மாதம் 12ஆம் திகதியளவு ஏர் இந்தியா விமானமானது விபத்துக்குள்ளாகி இருந்தது. குஜராத் மாநிலத்திலிருந்து அகமதாபாத் டு லண்டன் புறப்படவிருந்த அந்த விமானமானது புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களிலேயே வந்து விபத்துக்குள்ளாகி இருந்தது. அது எதற்காக விபத்துக்குள்ளானது என்று வந்து ஒரு மாத காலத்தின் பின்னராக இன்றைக்கு 15 பக்க அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள் AAIB, அதாவது ஏர் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பியூரோ அவர்கள் வந்து 15 பக்க அறிக்கையை வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது முதல் கட்டமாக. என்னவென்று சொல்லி இந்த காணொலியை தொடர்ந்துமாக நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், சொன்ன மாதிரி போன மாதம் 12ஆம் தேதியானது இந்த விபத்தானது நிகழ்ந்திருந்தது. இந்த விபத்திலே வந்து மொத்தமாக 260 பேர் வந்து உயிரிழந்திருந்தார்கள். இந்த விமானத்தில் வந்து பயணப்பட்டிருந்த 142 பேரில் வந்து ஒருவர் காப்பாற்றப்பட்டிருந்தார். மற்ற 241 பேரும், அதாவது அதில் பயணிக்கப்பட்ட passengers plus 2 pilot and co pilots, மற்றது கேபின் க்ரூ, மொத்தமாக 241 பேர் வந்து உயிரிழந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விமான விபத்தானது நிகழ்ந்த இடம் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் இருந்ததனுடைய ஹாஸ்டலில் வந்து நிகழ்ந்திருந்தது. அங்கு வந்து உணவருந்தி கொண்டிருந்த 19 மாணவர்களும் சேர்ந்து உயிரிழந்தார்கள். இப்போ மொத்தமாக 260 பேர் வந்து எண்ணிக்கையிலானோர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த சம்பவம் வந்து சம்பவித்ததன் பின்னராக விமானத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்ற தகவல் வந்து விமானத்தில் இருந்த கருப்பு பெட்டியானது பிளாக் பாக்ஸ் கண்டுபிடித்தன் பின்னராகவே தாங்கள் அறிக்கையை வெளியிடலாம் அப்படி என்று அவர்கள் ஏர் இந்தியா நிறுவனத்தினர் கூறியிருந்தார்கள். அதன் நிமித்தம் இந்த மாதம் வந்து அந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்தில் வந்து என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகியிருக்கிறது. அதாவது அகமதாபாத்திலிருந்து டேக் ஆஃப் ஆகியிருக்கிறது. கிட்டத்தட்ட 180 நோட்ஸ் 333 கிலோமீட்டர் பெர் ஹவரில் வந்து இது டேக் ஆஃப் ஆகப்பட்டிருக்கிறது. இது டேக் ஆஃப் ஆகும் பொழுதே வந்து இது டேக் ஆஃப் ஆனது வந்து 1:38 42 வினாடிகளுக்கு வந்து இது டேக் ஆஃப் ஆகியிருக்கிறது. இது ஆகி ஒரு கொஞ்ச நேரத்தில், கொஞ்சம் வினாடிகளுக்குள்ளேயே, 1:38 47 வினாடிகளுக்குள்ளேயே வந்து அதில் இருக்கிற ரேட் என சொல்லப்படுகின்ற ரெம் ஏர் டர்பைன் வந்து வெளியில் தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த டர்பைன் வந்து எப்பொழுது வந்து வெளியில் வரும் என்று சொன்னால் சிறிய பகுதி, அதாவது ஃப்ளைட்டில் இருக்கிற ஒரு சிறிய பகுதி, அந்த டர்பைன் வந்து எப்பொழுது வந்து வெளிவரும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு அவசர நிலைமையில், அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் அண்ட் என்னென்னு சொல்கிறது, கைவிடப்பட்ட நிலையில் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது அப்படி என்று சொல்லி முழுவதுமாக ஏதாவது செயலிழந்த நிலைமையில் தான் இந்த டர்பைனானது வெளியில் வரும். கிட்டத்தட்ட ஒரு கோ சப்போர்ட் மாதிரி, சப்போர்ட் பண்ணுவதற்கு சப்போர்ட் சிஸ்டம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அது வந்து வெளித்தள்ளப்பட்டிருக்கிறது. சரி என்று சொல்லி கொண்டிருக்க போமையானால் இதில் வந்து என்ன நடந்திருக்குது என்று சொன்னால், எதற்காக இதுவும் இப்படி வெளியே தள்ளப்பட்டிருக்கு என்று சொன்னால், இந்த இந்த விமானத்திலே வந்து இன்ஜினுக்கு போகிற ஃபியூவல் வந்து டிஸ்கனெக்ட் ஆக்கப்பட்டிருக்கின்றது. இன்ஜினுக்கு வந்து போகக்கூடிய ஃபியூவலுடைய இது வந்து டிஸ்கனெக்ட் ஆகப்பட்டிருக்கு. அது எப்படி இந்த ஃபியூவல் செல்லும் எப்படி டிஸ்கனெக்ட் ஆகப்படும் என்று சொன்னால், அதில் வந்து ஒரு ஆளி இருந்திருக்கிறது. ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒவ்வொரு சுவிட்ச் இருக்கும், ஆளி இருக்கும். அந்த ஆளி வந்து இதனோட சுவிட்ச் எப்படி என்று சொன்னால், இப்படி புல் பண்ணி இழுத்து இப்படி தள்ளுவது மாதிரியான ஒரு சுவிட்ச் தான். அது வந்து ரன் மோடுக்கு செல்ல வேண்டும். ரன் மோடுக்கு சென்னால் வந்து புறப்படுவதற்கு தயாராகி இன்ஜினுக்கு வந்து ஃபியூவல் வந்து போய்கொண்டு இருக்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து கட் ஆஃப் மோடுக்கு வந்து வரும். அது எப்பொழுது அது நிகழ்த்தப்படும் என்று சொன்னால், பயணங்கள் வந்து முடிவற்றதன் பின், இவர்கள் வந்து லேண்ட் ஆனதன் பின்னதாக விமானம் கடைசியாக போய் நிற்கும் பொழுது மட்டுமே இது வந்து இந்த கட் ஆஃப் மோடுக்கு செல்லும். அதாவது மொத்தமாக இதை நிறுத்துகிறார்கள். நிறுத்தும் பொழுது இன்ஜினுக்கு போகிற ஃபியூவலோட ஓட்டம் வந்து குறைவடையும். இங்கே என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இவர்கள் செல்லும் பொழுது வந்து ரன் மோட்டில் தான் இருந்திருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட ஒரு வினாடிகளுக்குள்ளேயே அங்கிருந்த இரண்டு பைலட்டுக்கும் ஒரு கன்வர்சேஷன்ஸ் வந்து போய்கொண்டிருக்க உரையாடலை வந்து இவர்கள் வெளியிட்டிருக்கிறார் அந்த ஒலிப்பதிவையும். எவ்வாறுன்னு சொன்னால், இருவரில் ஒருவர் மாறி கேட்கிறார்கள், எதற்காக நீ இப்போ இந்த இதை வந்து கட் ஆஃப் செய்தாய் அப்படி என்று. மற்றவர் வந்து பதிலளிக்கிறார், இல்லை நான் செய்யவில்லை என்று. இதில் வந்து பைலட் வந்து கோ பைலட்டிடம் கேட்டாரா அல்லது கோ பைலட் பைலட்டிடம் கேட்டாரா என்பது வந்து உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை. ஆனால் இது வந்து நடந்திருக்கிறது, இந்த மாதிரி ஒரு கன்வர்சேஷன் வந்து அதில் போயிருக்குது என்று சொல்லி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த சுவிட்ச் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் கட் ஆஃப் மோடுக்கு போயிருக்கிறது. கட் ஆஃப் மோடுக்கு போனால் இன்ஜினுக்கு வந்து போகக்கூடிய எரிபொருளானது இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இடைநிறுத்தப்பட்டால் என்ன மீனிங் என்று சொன்னால், விமானம் வந்து என்னென்னு சொல்ற தரையிறக்கப்படுறதுக்காகவோ அல்லது அதனோட இது வந்து நிறுத்தப்படுவதற்கானவோ ஒரு சந்தர்ப்பமாக. அப்பொழுது என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த 333 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் வந்து டேக் ஆஃப் ஆன விமானம் ஒரு சற்று ஒரு குறிப்பிட்ட ஒரு வினாடி அளவிலே வந்து அது திருப்பவுமாக கீழே வந்து கீழ்நிலைக்கு வந்து அங்கே விபத்துக்கு உள்ளாகி இருந்தது. அப்பொழுது வந்து இவர்கள் அந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் திருப்பதுமாக அவர்கள் மீள் இயக்கம் செய்ய வழிகட்டிருக்கிறார்கள். கட் ஆஃப் மோடுக்கு சென்ற அந்த இதை வந்து மீள் இயக்க செய்திருக்கிறார்கள். அப்படி மீள் இயக்க செய்யும் பொழுதே அது வந்து விமானம் வந்து கீழ் நிலைக்கு வந்து வந்திருக்கிறது. அதாவது டேக் ஆஃப் ஆன வேகத்திலிருந்து இப்படியே சரிவான இடத்துக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் போனவுடன் இவர்கள் வந்து அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து இவர்களுடைய அழைப்பு ஒன்று வருது, மேடே அப்படி என்று சொல்லி இவர்கள் குறிப்பிடப்படுகிறது. மேடே அழைப்பு வந்து உங்களுக்கு தெரியும், குறிப்பிடப்படுமாக இருந்தால் சரியான ஒரு அவசரம், அதாவது விமானத்தில் வந்து எல்லாமே செயலிழந்து விட்டது, இதற்கு மேல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்தில் தான் அந்த மேடே அழைப்பு வந்து அவர்களுக்கு போகும். அப்பொழுது வந்து மேடே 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 என்று 3 தரம் வந்து அவர்கள் அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து இவர்களுக்கு திருப்பவுமாக எந்த விதமான ஒரு ரிப்ளையும் அனுப்பப்படவில்லை. ஏனென்றால் இவ்வளவும் நடந்தது ஒரு நிமிடத்துக்கும் குறைவான நிமிடத்துக்குள் தான் இவ்வளவு விஷயங்களும் நடந்தது. அது டேக் ஆஃப் ஆகி அந்த வேகத்திலே டேக் ஆஃப் ஆகி அது அப்படியே கீழவாக இருந்து அதில் இருக்கின்ற அந்த மெடிக்கல் காலேஜோட இதில் வந்து கிராஷ் ஆகி இருக்கிறது. ஸோ வந்து இவ்வளவாகத்தான் இது நடந்திருக்கிறது. இந்தளவு இவ்வளவு விஷயங்களும் தான் இந்த அறிக்கையில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து மறைமுகமாகவோ அல்லது வந்து என்னென்னு சொல்ல நேர்முகமாகவோ வந்து நிறைய நிறைய தவறுகளை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முதலாவது தவறாக உண்மையாகவே இந்த என்ஜினுடைய பிற ஃபால்ட் வந்து என்று கூறுகிறார்கள். அதாவது அந்த சுவிட்ச் வந்து சொன்னோம் தானே, அந்த சுவிட்ச் வந்து அது வந்து ரன் மோடுக்கு போனதன் பிற்பாடாக வந்து என்ன செய்யும் என்றால் லாக்காக படும் என்று சொல்லுகிறார்கள். லொக் என்ற நிலைக்கு போய்விடும். பிறகு அதை அன்லாக் செய்து தான் இவர்கள் கட் ஆஃப் மோடுக்கும் செயற்படுத்த வேண்டும். அதுவும் கட் ஆஃப் மோடுக்கு செயற்படுத்தின பின்னதாகவும் அது வந்து லாக் செய்யப்படும், இன்ஜினுக்கு ஒரு எரிபொருள் வந்து இடைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ இதை வந்து மேனுவலாக நாங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டும் அப்படின்றத வந்து அவர்களுடைய ஒரு இதாக இருக்கின்றது. அது வந்து மேனுவல், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒர்க் பண்ணுற ஒரு சிஸ்டம் இல்லை என்றும், இதை வந்து இருவர் சேர்ந்து கையாளக்கூடிய ஒரு ஆழி தான், அவ்வளோ பெரிய ஒரு சுவிட்ச் மாதிரி தான், ஒரு புல்லிங் சிஸ்டம் மாதிரி என்றே கூறலாம். அப்பொழுது அப்போ இதை வந்து மனுவலாகத்தான் இயக்க வேண்டும் அப்படி என்று சொல்கிறார்கள். இதில் வந்து பைலட்டினுடைய தவறாக இருக்கலாம் என்று நிறைய பேர் கணிக்கிறார்கள். ஆனால் பைலட்டினுடைய தவறாக இருப்பின் அதிலிருந்து ஒருவர் வந்து இன்னொருவரை பார்த்து வந்து கேள்வி எழுப்புகிறார். அதாவது நீ இதை செய்தாயா, இதற்காக கட் ஆஃப் மோடில் விட்டாய் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த பைலட் வந்து அதை இழுக்கவில்லை என்று தெரிகிறது. மற்றவரும் பதில் அளிக்கிறார், இல்லை நான் அதை செய்யவில்லை அப்படி என்று சொல்லுகிறார். அப்போ இதில் வந்து தெளிவாக தெரிகிறது இரண்டு பேருமே அந்த ஆளியை வந்து இயக்கவில்லை அப்படி என்று.
திருப்பி அவர்கள் மீள் இயக்கம் செய்து கொண்டு இருக்கும் தருவாயில் வந்து அதை ஒன்றும் செய்ய முடியாமல் போனால் இந்த பைலட்டுடைய ஃபால்ட்டாக இருக்குமாக இருந்தால் இவர் மேடை அழைப்பு வந்து விட்டிருக்க மாட்டார்கள் அப்படி என்று இன்னொரு தரப்பினர் வந்து கூறியிருக்கிறார்கள். இதையும் விட தாண்டி வந்து மற்றொரு தரப்பினர் வந்து இந்த ஏர் இந்தியா நிறுவனத்தில் போயிங் நிறுவனத்தினர் மீதுதான் இந்தளவு பிழைகளும் இருப்பதாக சுட்டி காட்டுகிறார்கள். அதாவது இந்த போயிங் நிறுவனத்தில் மேலும் தான் இந்த இவர்களுடைய இந்த சுவிட்ச் வந்து பிழை இருப்பதாக கூறுகிறார்கள். ஏனெனில் வந்து 2018ஆம் ஆண்டே வந்து கிட்டத்தட்ட 7 வருடத்திற்கு முன்னே இவர்களுடைய என்னென்னு சொல்றது, இவர்களுடைய இந்த இன்ஜின் வந்து ஃபால்ட் தான், அதாவது இப்படி இவர்களுடைய இந்த மேனுவல் சிஸ்டம் வந்து பிரச்சனை அப்படி என்று சொல்லி US aviation authority வந்து இவர்களுக்கு ஒரு வார்னிங் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். இன்ஜின்ல வந்து ஃபால்ட் இருக்குது அப்படி என்று சொல்லி, அதாவது FAA அப்படி என்று அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஃபெடரல் ஏவியேஷன்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இவர்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அப்போ வந்து இந்த இன்ஜின் வந்து இப்படித்தான் ஒர்க் பண்ணுகிறதுன்றதும் இது வந்து மேனுவலாக இருப்பினும் இதில் வந்து பிழை இருப்பின் என்று அவர்கள் முதலே கூறியிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் முன்னதாகவே இதற்கு ஏதாவது ஒரு தாமாகவே முன் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பின் இந்த கிராஷ் வந்து இந்த பிளேன் கிராஷ் வந்து நடந்திருக்காது என்று இன்னொருவர் வந்து கூறிக்கொண்டிருக்கிறார். எதுவாகினும் இவர்களுடைய இதில் வந்து ஃபால்ட் இருப்பது வந்து 7 வருடத்துக்கு முன்னதாகவே தெரியப்படுத்தி தான் இருக்கின்றார்கள். அது வந்து முன்னதாகவே சரிப்படுத்தப்பட்டிருக்குமே ஆனால் இந்த ஏர் இந்தியா விமான விபத்து வந்து நிகழ்ந்திருக்காது என்பது வந்து என்னுடைய கூற்று. மேலும் வந்து அடுத்த கட்ட அறிக்கைகள் வெளியாகும் வரை காத்திருப்போம். நன்றி.